بسم الله الرحمن الرحيم.
திருமணத்தின் போது இரு மனங்கள் ஒன்றுபடுகின்றன. ஒருவரை ஒருவர் நேசித்து குடும்பம் நடத்தப்படுகின்றது. கணவன் மனைவி என்ற உறவு மற்ற உறவுகளை விட சிறப்பான ஒன்றாகும். காலப்போக்கில் இருவருக்கிடையே கருத்து வேறுபாடுகளால் அவர்கள் பிரிந்து கொள்ள எண்ணும் போது திருமண முறிவு அல்லது விவாகரத்து செய்து கொள்ளப்படுகிறது. அறியாமை, புரியாமை, ஆணவம், பக்குவமின்மை போன்ற பலவீனங்கள் ஒரு மிகப்பெரிய உறவை முறிக்க காரணமாகி விடுகிறது. பொறுமையில்லாத குணம், விவேகமில்லாத மனம் தீய விளைவுகள் தான் ஏற்படுத்தும் என்பது நிச்சயம். இந்த பலவீனங்களை நீக்க திருமணத்திற்கு முன் இருவருக்கும் இடையே ப்ரீமெரிட்டல் கவுன்சிலிங் ஆலோசனை செய்தல் அவசியம்.
ஒரு ஆண் ஒரு பெண் இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்குள்ள வர்றதுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. நாட்கள் கழித்து இரண்டு பேருக்கு நடுவுல சில மனஸ்தாபங்கள் ஏற்படுகிறது. அதன் காரணமாக அவங்க என்ன செய்யறாங்க, விவாகரத்து அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, திருமணம் என்பது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லுது. அதனால என்ன பண்றாங்க, சில பிரிவுகள், சில கஷ்டங்கள், சில மனக்கசப்பின் காரணமாக அவங்களுக்குள்ளேயே சில விரிசல்கள் ஏற்படுகிறது. விரிசல்கள் வந்து ஃபேமிலி வரைக்கும் தெரிய வந்து அந்த ஃபேமிலியில உள்ள பெரியவர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க இருவருக்கும் நடுவுல உள்ள பிரச்சனைகளை தீர்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. எவ்வளவோ அவங்களுடைய சண்டைகளை தீர்த்து வைக்க முடிவெடுத்தாலும் அவர்கள் என்ன செய்யறது இல்லை, ஒரு நல்ல ஒரு விஷயத்தின் பக்கம் வர்றதில்லை. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, விவாகரத்தின் பக்கம் அவங்க தள்ளப்படுறாங்க. நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸ். என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் நமக்கு விதித்த அனைத்து விஷயங்கள்லயுமே அல்லாஹ்வுக்கே பிடிக்காத ஒரு விஷயம் என்னது அப்படின்னா அது விவாகரத்து. ஏன் விவாகரத்து அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா தலாக் அரபிக்ல சொல்லுவாங்க. தலாக் அப்படின்னா அல்லாஹுடைய அரிசியை நடுங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதன் பிரகாரம் மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த கணவன் மனைவி தள்ளப்படுறாங்க. அந்த விஷயத்துல இருந்து, அந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், விலகி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப என்ன செய்யுது, மார்க்கத்தின் அடிப்படையில உடனே விவாகரத்து அப்படின்னா ஈஸியா கிடைக்குமானா கிடைக்காது. சட்ட பிரகாரம் தான் அவங்க வந்து என்ன செய்யணும், பிரியணும். ஒரு ஆணுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு விவாகரத்து அப்படின்னு சொல்லப்படுது மார்க்கத்துல. ஒரு பெண்ணுக்கு திருமண ஒப்பந்தம் பிடிக்கவில்லை அப்படின்னா அந்த பெண் டைவர்ஸ் கொடுக்கறது வந்து அதுக்கு பேரு குலா அப்படின்னு மார்க்கத்துல. பெண்கள் எடுத்தாங்க விவாகரத்து வாங்கினாங்கன்னா அதுக்கு குலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள் விவாகரத்து எடுத்தாங்கன்னா அது தலாக் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
இஸ்லாம் திருமணத்தை பிரிக்கவே முடியாத பந்தமாக கருதவில்லை, வாழ்க்கை ஒப்பந்தமாகவே கருதுகிறது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று விவாகரத்து செய்யுமாறு இஸ்லாம் கூறவில்லை. முதலில் மனைவிக்கு சிறந்த முறையில் அறிவுரை கூறி திருத்திட முற்பட வேண்டும். அது பயன் தரவில்லை என்றால் தற்காலிகமாக படுக்கையிலிருந்து அவர்களை விலக்க வேண்டும். அதுவும் பயன் தராத போது சற்று கடுமையை பயன்படுத்த வேண்டும் என்று திருக்குரான் கூறுகிறது. இதன் பிறகும் இருவருக்கிடையே நல்லிணக்கம் ஏற்படவில்லையானால் இருவரது குடும்பத்தைச் சேர்ந்த நடுவர்கள் மூலம் பேசி தீர்க்குமாறு 4வது அத்தியாயம் 35வது வசனம் வழிகாட்டுகின்றது.
وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما إن الله كان عليما خبيرا.
மேலும் கணவன் மனைவிக்கிடையே உறவு முறியுமோ என நீங்கள் அஞ்சினால் கணவனின் உறவினரிலிருந்து ஒரு நடுவரையும் மனைவியரின் உறவினரிலிருந்து மற்றொரு நடுவரையும் நியமியுங்கள். அவ்விருவரும் உறவை சீர்திருத்த நாடினால் அல்லாவும் அவ்விருவருக்கும் இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவான். திண்ணமாக அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவும் தெரிந்தவனாகவும் இருக்கின்றான். பெரியோர்களால் சமரசம் செய்யப்பட்டும் பயன் கிடைக்கவில்லை என்றால் சட்டப்படி கணவனும் மனைவியும் பிரிவதுதான் ஒரே வழி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அனுமதித்த விஷயங்களில் மிகவும் வெறுக்கத்தக்கது விவாகரத்து ஆகும். எனவே விவாகரத்து அனுமதிக்கப்பட்டாலும் கூடுமானவரை அதை தவிர்க்கவே முயற்சி செய்ய வேண்டும்.